கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளின் விசேஷித்த ஜெப நாளில் பங்கு கொண்டு கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுதும் தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை இன்னும் அதிகமாய் நாம் தியானிக்க இருக்கிறோம். ஏசாயா 32:18 நாம் வாசிக்க கேட்கலாம்.
என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும்.
இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம், என்னுடைய ஜனம், அந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய ஜனம் சமாதானமான இடத்தில் தங்குவார்கள், நிலையான வாசஸ்தலத்தில் அவர்கள் குடியிருப்பார்கள். அவர்கள் குடியிருக்கிற அந்த காலங்கள், அந்த இடம், அந்த இடத்துல பாதுகாப்பு உண்டாயிருக்கும் என்று சொல்லி தேவன் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகையால் அப்படிப்பட்ட ஒரு இளைப்பாறுதலின் காலத்தை தேவன் நமக்கு வாக்குத்தத்தமாய் கொடுத்திருக்கிறார். ஆங்கிலத்தில் பார்க்கும்போது ரெஸ்ட் அப்படின்னா, சில வேலைகள் நம்ம செய்து கொண்டே இருக்கும்போது கொஞ்சம் ரெஸ்ட் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம், கொஞ்சம் இளைப்பாறுதல். அப்போ தேவன் இந்த மாதத்தை நாம் எவ்வளவோ பிரயாசங்களை நம்ம செய்திருக்கலாம், எவ்வளவோ ஓட்டங்களை நாம் ஓடி இருக்கலாம், நம்முடைய குடும்பத்துக்காக, நம்முடைய தொழிலின் மத்தியில் தேவனுடைய ஊழியத்தை செய்யும்படியான அப்படியாக அநேக காரியங்களை நாம் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிற நமக்கு தேவன் ஒரு காலத்தை கொடுக்கிறார். ஒரு இளைப்பாறுதலின் காலம், அவருடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கிற ஒரு காலம் பார்க்குறோம். ஆண்டவர் 7ஆம் நாள் ஓய்ந்திருந்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். 6 நாட்கள் இந்த உலகத்தை சிருஷ்டித்து 7வது நாள் அவர் ஓய்ந்திருந்தார். அப்போ அந்த 7வது நாளை தேவன் நமக்கும் ஒரு ஓய்வு நாளாக அதை ஆசரிக்கும்படியாக கட்டளையும் கொடுத்திருக்கிறார். ஏனென்று சொல்லி பார்க்கும்போது தேவன் நமக்கு பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார், அதை நாம் செய்ய வேண்டும் தான். அதே நேரத்தில் அதை காட்டில முக்கியமான ஒரு காரியம், அவருடைய சமூகத்தில் அவருடைய பாதத்தில் நாம் அமர்ந்திருப்பது நமக்கு இளைப்பாறுதலை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாய் தேவன் நியமித்து வைத்திருக்கிறார். அப்போ வாரத்தில் தொடர்ந்து நாம் ஓடிக்கொண்டே இராதபடிக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து இளைப்பாறும் பொழுது தேவன் ஒரு புது பலனை நமக்கு கொடுக்கிறார். அவருடைய பிரசன்னத்தில் இருக்கிற நன்மையினால் நம்மை திருப்திப்படுத்துகிறார். இம்மட்டும் நம்முடைய சரீர பிரயாசப்பட்டு கொண்டே இருந்திருக்கும், நம்முடைய இருதயங்களில் நம்முடைய சிந்தனைகள் எல்லாமே ரொம்ப விறுவிறுப்பாக செயல்பட்டு கொண்டே இருந்திருக்கும். ஆனால் ஒரு நேரத்தை தேவன் அவருடைய சமூகத்தில் நாம் வந்து இளைப்பாறும்படியாக, அவருடைய சத்தத்தை கேட்கும்படியாக, அவருடைய பிரசன்னத்தினால் நிரம்பும்படியாக, அவருடைய பிரசன்னத்தினால் உண்டாகும் களி கூறுதலை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக தேவன் நம்மை அழைக்கிறார்.
இந்த மாதம் தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்கிற ஒரு நல்ல மாதமாக தேவன் நமக்கு கொடுக்கிறார். அப்படியாக நாம் இளைப்பாறும் பொழுது, அவருடைய பிரசன்னத்தில் வந்து நாம் புது பலனை பெற்றுக்கொள்ளும் பொழுது, தொடர்ந்து நமக்கு முன்பாக இருக்கிற ஓட்டத்தை ஓட அந்த இளைப்பாறுதல் நமக்கு பலனை கொடுக்கிறதாய் இருக்கிறது. அந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது எலியாக்கு கூட அவன் சோர்ந்து போய் அந்த சூறை செடிக்கு அடியில் அவன் படுத்திருக்கும் பொழுது தூதனை தேவன் அனுப்பி பலப்படுத்தி, இன்னும் நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரமாக இருக்கிறது என்று சொல்லி அந்த இடத்துல எலியாவை பலப்படுத்தி அனுப்புகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகையால் தேவனுடைய சமூகம் ஒரு இந்த இளைப்பாறுகிற இடம் நாம் பலனை பெற்றுக்கொள்கிற இடமாய் இருக்கிறது. தேவனுடைய சமூகத்தில் இருந்து நம் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய பயணத்தை மேற்கொள்ள, நம்முடைய ஓட்டத்தை ஓட, நம்முடைய பொறுப்புகளை நாம் நிறைவேற்ற அந்த நேரம் மிகவும் ஒரு முக்கியமான நேரமாய் இருக்கிறது. யாத்திராகமம் 33ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்கலாம்.
அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார்.
இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம், ஆண்டவர் மோசேயை பார்த்து சொல்லுகிற காரியம், என் சமூகம் உனக்கு முன்பாக போகும் அப்படின்னா அவருடைய பிரசனம் உன்னோட கூட இருக்கும் அப்படின்னு அந்த இடத்துல ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். அதோடு கூட அவர் சொல்லுகிற காரியம், நான் உனக்கு இளைப்பாறுதலை கொடுப்பேன். அந்த ஜனங்களை அழைத்து செல்வது அது சாதாரண காரியம் இல்லை. அந்த இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து விடுவித்து இந்த வனாந்திர பாதையில் நடத்தி போகும்போது பலவிதமான சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருந்தது. மோசே பலவிதமான சூழ்நிலைகளை கடந்து வந்தார். அந்த ஜனங்கள் முறுமுறுத்தாங்க, இது இல்லை அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் வந்து மோசேவை நெருக்கினார்கள். ஆனாலும் தேவ பிரசன்னத்தை மோசே சார்ந்து கொண்டபடியினால் தேவ பிரசன்னம் அந்த வனாந்திர பாதையில மோசேவை கொண்டு அந்த ஜனங்களை நடத்தியதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆகையால் மோசே, நீங்க வரலனா, உங்களுடைய பிரசனம் இல்லைன்னா இந்த ஜனங்களை என்னால் நடத்த முடியாது ஆண்டவரே, நீங்க என்னோட நீங்க வந்து ஆக வேண்டும் என்று சொல்லி அவர் அங்கே ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அந்த ஜெபத்துக்கு பதிலாக தான் ஆண்டவர் சொல்றார், நான் உன்னோட வரேன், என் பிரசனம் உன்னோட கூட இருக்கு, நீ கவலைப்படாத, நீ எதை குறிச்சும் அங்கலாய்க்க வேண்டிய அவசியம் இல்லை, என் பிரசனம் உனக்கு இளைப்பாறுதலை கொடுக்கும். எப்போவுமே நச்சு நச்சு நச்சுன்னு அந்த இஸ்ரவேல் ஜனங்களை மோசேயை போட்டு அப்படியாக இது வேணும் அது வேணும் அப்படின்னு காரியங்களை சொல்லும்போது அந்த இடத்துல எப்படி இளைப்பாற முடியும்? ஆனால் தேவ பிரசனத்தை தேவன் அனுப்பி நான் உனக்கு இளைப்பாறுதலை கொடுக்கிறேன் என்று தேவன் சொன்னார். அதுபோல அந்த சூழ்நிலைகளை எல்லாம் தேவ பிரசன்னம் அது மாற்றி அமைத்து ஒரு இளைப்பாறுதலை மோசேயுடைய வாழ்க்கையில காணும்படியான கிருபையை தேவன் கொடுத்தார். ஆகையால் நாம் பார்க்கிறோம், நம்முடைய சூழ்நிலைகள், நம்முடைய பிரச்சனைகள் அது நம்மளை வந்து விழுங்குறது போல நம்மை சூழ்ந்து கொண்டு நிற்கலாம், நம்மை நெருக்கலாம்.
அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை இருப்பீர்கள் என்றால் தேவ பிரசன்னத்துக்கு ஓடி வாங்க. ஆண்டவர் சொல்ல, தேவ பிரசன்னம் இருக்கிற இடத்துல அவர் இளைப்பாறுதலை நமக்கு கொடுக்கிறவராய் இருக்கிறார். இந்த சூழ்நிலைகளிலிருந்துலாம் ஒரு விடுதலையை தேவன் கொடுக்கிறவராய் இருக்கிறார். நம்மை நெருக்கி கொண்டிருக்கிற பாரங்களை தேவ பிரசன்னம் அது விலக்கி போடுகிறதாய் இருக்கிறது. அதில் ஒரு தீர்வை உண்டு பண்ணி இளைப்பாறுதலை தேவன் நமக்கு கொடுக்கிறவராய் இருக்கிறார். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம்.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும்.
இந்த இடத்துல ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற காரியம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார் என்றால், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன். அப்போ நம்ம பார்த்தோம், மோசேவோடு தேவன் அந்த இடத்துல தேவ பிரசன்னத்தை வாக்கு பண்ணின பொழுது உனக்கு இளைப்பாறுதலும் உண்டாகும் என்று சொன்னார். இங்கே பார்க்குறோம், இளைப்பாறுதல் வேணும் என்றால் என்னுடைய சமூகத்துக்கு வாங்க, என்கிட்ட வாங்க, என் பிரசன்னத்துக்கு வாங்க அப்படின்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அழைப்பு கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகையால் நாம் தேவ பிரசன்னம் இருக்கிற இடத்துல தேவனுடைய இளைப்பாறுதல் நமக்கு கிடைக்கும் என்கிற நிச்சயத்தை இந்த வார்த்தைகள் மூலமாக நம்ம பெற்றுக்கொள்கிறோம். தேவ பிரசன்னம் நம்ம கூட வந்தாலும் சரி, தேவ பிரசன்னத்தை தேடி நம்ம ஓடி போனாலும் சரி, தேவ பிரசன்னத்துக்குள்ளே நம்ம கடந்து வந்து விடும் பொழுது அந்த இடத்துல தேவன் இளைப்பாறுதலை நமக்கு வைத்திருக்கிறார். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் இன்னைக்கு தேவ சமூகத்துக்குள்ளே ஓடி வாங்க, தேவ பிரசன்னத்துக்குள்ளே ஓடி வாங்க. ஆண்டவரே, நான் உங்ககிட்ட வரேன், எனக்கு இளைப்பாறுதல் வேண்டும், எனக்கு இருந்த பாடுகள் போதும், எனக்கு இருந்த பிரச்சனைகள் போதும், அதோடு நான் போராடின போராட்டங்கள் போதும், என் சுய பலத்தினால நான் முயற்சி செய்து அப்பா நான் சோர்ந்து போயிட்டேன், எனக்கு உம்முடைய இளைப்பாறுதல் வேண்டும், உம்முடைய சமூகத்தில் இருக்கிற அந்த ஆனந்தம் வேண்டும், அந்த உம்முடைய சமூகத்தில் இருக்கிற மனமகிழ்ச்சி எனக்கு வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துக்கு ஓடி வருவீர்கள் என்றால் தேவன் இளைப்பாறுதலை உங்களுக்கு கொடுக்கிறவராய் இருக்கிறார். உங்கள் சூழ்நிலைகளில் இருந்து விடுவித்து உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாக அவர் இருக்கிறார். அது மட்டுமல்ல, ரூத் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம்.
உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றான்.
இங்கே நம்ம பார்க்குறோம், ஆண்டவராகிய அவருடைய சிறகின் மறைவுக்குள்ள வந்த ரூத்துக்கு நிறைவான பலன் கிடைக்கும் என்று போவாஸ் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படின்னா ஆண்டவருடைய பிரசன்னத்துக்குள்ள, ஆண்டவருடைய சிறகின் மறைவுக்குள்ள நம்ம வரும் பொழுது இளைப்பாறுதல் மட்டுமல்ல, தேவன் பலனை நமக்கு கொடுக்கிறவராய் இருக்கிறார். நம்முடைய பிரயாசத்துக்கு தக்க பலன் தேவனிடத்திலிருந்து உங்களுக்கு கொடுக்கப்படும். இவ்வளவு நாள் நீங்கள் பிரயாசப்பட்ட பிரயாசத்துக்கு பலனை ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து நீங்கள் இளைப்பாறும் பொழுது அவர் உங்களுக்கு பலனை கொடுக்கிறவராய் இருக்கிறார். எப்படிப்பட்ட பிரயாசங்களை நீங்கள் எடுத்திருக்கலாம். ஒருவேளை மனிதர்கள் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ரிவார்டை, கனத்தை, இல்லை வரவேண்டிய ஆசீர்வாதத்தை அவர்கள் கொடுக்காமல் தடை பண்ணி வைத்திருக்கலாம். ஆனால் நீங்கள் தேவ சமூகத்துக்கு வந்து பாருங்கள், தேவ பிரசன்னத்தில் வந்து இளைப்பாரி பாருங்க. மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அவருடைய பாதத்தில் அவள் அமர்ந்திருந்தாள். அவளுடைய வாழ்க்கையில அந்த பலனை அவள் பெற்றுக்கொண்டாள். அதே போல ரூத்துடைய வாழ்க்கையில பார்க்குறோம். இஸ்ரவேலின் தேவனை நம்பி அவள் வந்த பொழுது, அவருடைய சிறகின் மறைவுக்குள்ள அடைக்கலத்தை அவள் பெற்றுக்கொண்ட பொழுது அவருடைய வாழ்க்கை மேன்மை அடைந்தது. வாழ்க்கை முடிந்து போனது என்று நினைத்த அந்த சூழ்நிலையிலிருந்து ஒரு புது வாழ்வை, மேன்மையான வாழ்வை, ஆசீர்வாதமான வாழ்வை தேவன் ரூத்துக்கு கொடுத்தார். அதே போல ஆண்டவருடைய சமூகத்துக்கு, அவருடைய சிறகின் மறைவில் நீங்கள் வாங்க, ஆண்டவர் அதன் உங்களுடைய வாழ்க்கையில அவர் பலனை கட்டளையிடுகிறவராய் இருக்கிறார். உன்னத பாட்டு 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம்.
காட்டு மரங்களுக்குள்ளே கிச்சிலி மரம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரருக்குள்ளே என் நேசர் இருக்கிறார். அதன் நிழலிலே வாஞ்சையாய் உட்கார்கிறேன். அதன் கனி என் வாய்க்கு மதுரமாயிருக்கிறது.
இங்கே பார்க்குறோம், அவருடைய நிழலில் நான் அமர்ந்திருக்கிறேன், அவருடைய கனி என் வாய்க்கு மதுரமாய் இனிமையாய் இருக்கிறது. அப்போ அவருடைய சிறகின் கீழே, அவருடைய மறைவின் கீழே நாம் அமர்ந்திருக்கும் பொழுது அது நமக்கு இன்பமான ஒரு அனுபவமாய் இருக்கிறது. அதன் கனி அங்கே அவர் சமூகத்தில் அமர்ந்திருக்கிற அந்த நேரம், அதன் மூலமாக நமக்கு உண்டாகும் ஆசிர்வாதம், அது இளைப்பாறுதல் மட்டுமல்ல, இனிமையான நன்மைகளினால் நம்மை திருப்திப்படுத்துகிற நேரமாகவும் அந்த நேரம் இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவருடைய மறைவில், அவருடைய பிரசன்னத்துக்குள்ளே நம்ம கடந்து வரும் பொழுது அந்த நம்ம எவ்வளோ வேதனையோடு, கண்ணீரோடு, பாரத்தோடு, துக்கத்தோடு கூட நம்ம ஆண்டவருடைய சமூகத்துக்குள்ளே பிரவேசித்திருந்திருக்கலாம். ஆனால் அவருடைய சமூகத்துக்குள்ளே பிரவேசித்ததுக்கு அப்புறம் அவருடைய பிரசன்னத்தை உணர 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 அவர் நம்மை சந்தோஷத்தால் நிரப்புகிறவராய் இருக்கிறார். அவருடைய பிரசன்னத்தின் இனிமையை, மேன்மையை நாம் அனுபவிக்க துவங்கும் பொழுது நம்முடைய பிரச்சனைகள், நம்முடைய கவலைகள், பாரங்கள் அதெல்லாம் நம்ம மறந்துட்டு அவருடைய பிரசன்னத்தில் நம்ம களி கூற துவங்குகிறோம். அது இனிமையான ஒரு நேரமாய் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு இளைப்பாறுதலின் நேரத்தை தான் தேவன் இந்த மாதத்தில் நமக்கு கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். நீங்கள் விசுவாசிப்பீர்கள் என்றால் நிச்சயமாய் அதை நீங்கள் சுதந்திரித்து கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, தேவ பிரசன்னத்தில் தேவன் நமக்கு பாதுகாப்பையும் கட்டளையிட்டு இருக்கிறார். சங்கீதம் 91:1 வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம். உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்போ ஆண்டவருடைய பிரசன்னத்துக்குள்ள அவருடைய மறைவில் இருக்கிறவர்களுக்கு அதற்கு பின்பாக இருக்கிற பாதுகாப்புகள் சொந்தமாய் இருக்கிறது. 2 மற்றும் 3 வசனங்களை நம்ம வாசிப்போம்.
நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார்.
இங்கே நம்ம பார்க்குறோம், வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தேவன் நம்மை தப்புவிக்கிறவர், அப்படின்னா பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். அதில் போய் நம்ம சிக்கி கொள்ளாதபடிக்கு, சத்ருவின் திட்டங்கள் நம்ம போய் சிக்கி கொள்ளாதபடிக்கு, இல்லை கொள்ளை நோய்கள் சத்ரு அனுப்புகிற அப்படிப்பட்ட வியாதிகளுக்கு நாம் நம்மை நீங்களாக்கி தேவனுடைய பிரசனம் நம்மை பாதுகாக்கிறதாய் இருக்கிறது. அவருடைய சமூகத்தில் வந்து நம்ம இளைப்பாறும் பொழுது இந்த நன்மைகளை எல்லாம் தேவன் நமக்கு கொடுக்கிறவராய் இருக்கிறார். சத்ருவின் திட்டங்களை வெளிப்படுத்தி அதில் போய் சிக்கி கொள்ளாதபடிக்கு நம்மளை பாதுகாக்கிறார். அதுபோல் வியாதிகள், கொள்ளை நோய்கள் நம்மை அண்டாதபடிக்கு தேவனுடைய பாதுகாப்பு தேவனுடைய பிரசன்னத்துக்குள்ளே இருக்கிற நமக்கு உண்டாயிருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக 5, 6 வசனங்களை நம்ம வாசிக்க கேட்போம்.
இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய்.
இங்கே நம்ம பார்க்கும்போது இரவு நேரத்தில் உண்டான பயங்கரமான காரியங்களுக்கு தேவன் நம்மை பாதுகாக்கிறார். பகலில் சத்ரு எய்கிற அம்புக்கு தேவன் நம்மை பாதுகாக்கிறார். யாருனாலும் சத்ரு பயன்படுத்தலாம், வார்த்தைகளை கொண்டு காயப்படுத்தலாம். இல்லைன்னா நம்ம காயப்படுத்தும்படியாக பலவிதமான சூழ்நிலைகளை அவன் சத்ருவானவன் நமக்கு விரோதமாய் அவன் திட்டம் வைத்திருக்கிறான். ஆனால் அவைகளிலிருந்து எல்லாம் தேவன் நம்மை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். தேவன் நமக்கு பலவீனம் இல்லாமல், நம்ம வியாதியில் அகப்படாமல் தேவன் நம்மை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். 7ஆம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம்.
உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது புறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது.
சத்ரு கொண்டு வருகிற திட்டங்கள் அது தேவ பிள்ளைகளுக்கு இல்லைன்னா ஆண்டவருடைய பிரசன்னத்துக்குள்ள மறைவிடத்தில் இருக்கிறவர்களுக்கு அது ஒன்றும் செய்ய முடியாது. நாம் கண்களில் மாத்திரம் அதை நம்ம பார்ப்போமே தவிர அது நம்மை கிட்டி சேர முடியாது. ஆபத்து நம்மை கிட்டி சேர முடியாது. சத்ருவின் கிரியைகள், சத்ருவின் திட்டங்கள் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற முடியாது. நாம் தேவனுடைய பிரசன்னத்துல பாதுகாப்புக்குள்ள நாம் பத்திரமா இளைப்பாறி கொண்டு இருக்கிற அந்த கிருபையை தேவன் நமக்கு கொடுக்கிறவராய் இருக்கிறார். 10ஆம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம்.
ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது.
பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. எந்த பொல்லாப்போ எந்த பலவீனமோ நம்மை நெருங்கவே முடியாது என்கின்ற ஒரு உறுதியை நாம் இந்த வசனங்களிலிருந்து நாம் பார்க்கிறோம். சங்கீதம் 144 14ஆம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம்.
எங்கள் எருதுகள் பலத்தவைகளாயிருக்கும், சத்துரு உட்புகுதலும் குடியோடி போகுதலும் இராது, எங்கள் வீதிகளில் கூக்குரலும் உண்டாகாது.
சத்ரு உட்புகுதலும் குடி ஓடி போகிறதும் இராது, கூக்குரலின் சத்தமும் அங்கு கேட்கப்படாது. அப்படின்னா அந்த இடத்துல தேவன் நம்மை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். அசம்பாவிதங்கள் நடக்காதபடிக்கு தேவன் நம்மை, நம்முடைய குடும்பத்தை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். ஆகையால் தேவனுடைய பிரசன்னத்துக்குள்ள தேவனுடைய பாதுகாப்பு இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். அதே நேரத்தில் தேவனுடைய பிரசன்னத்துக்குள்ள வெற்றியையும் தேவன் வைத்திருக்கிறார். சங்கீதம் 91 13ஆம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்கலாம்.
சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய்.
இங்கே பார்க்குறோம், சர்ப்பத்தின் மீதும் பலனுள்ள சிங்கத்தின் மேலும் நீ நடந்து அவைகளை மேற்கொள்ளுகிற பலனை, வல்லமையை தேவன் கொடுப்பேன் என்று இந்த இடத்துல வாக்குத்தத்தமாய் கொடுத்திருக்கிறார். அப்போ தேவ பிரசன்னத்தில் இருக்கும்போது நமக்கு ஒரு பக்கம் பாதுகாப்பு, டிஃபென்சிவ், நமக்கு ஒரு பாதுகாப்பு மதிலோ ஒரு பாதுகாப்பு ஆயுதமோ நம்மக்கிட்ட இருக்கும்போது சத்ரு எய்கிற ஆயுதங்கள் நம்ம தாக்காதபடிக்கு நம்ம ஒரு பாதுகாப்பை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம் அந்த மறைவான இடத்துல நம்ம இருக்கும் பொழுது. அதே நேரத்தில் அந்த இடத்துல பாதுகாப்பாய் நாம் இருப்பது மட்டுமல்ல, சத்ருவை மேற்கொள்ளுகிற வல்லமையும் தேவன் தேவ சமூகத்தில் நம்ம காத்திருக்கும் போது நமக்கு கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஏனென்றால் பாதுகாப்புக்குள்ளேயே நம்ம இருக்க முடியாது இல்லைங்களா? நம்ம வெளியே போய் காரியங்களை செய்ய வேண்டியவர்களாய் இருக்கிறோம். உலகத்தோடு உலகமாய் நாம் காரியங்களை செய்ய வேண்டியவர்களாய் நாம் இருக்கிறோம். நாம் உலகத்தோடு இருந்தாலும் நாம் உலகத்தார் அல்ல, நாம் பிரித்தெடுக்கப்பட்டவர்களாய் நாம் இருக்கிறோம்.
ஆகையால் இந்த உலகத்தோடு நாம் போய் காரியங்களை செய்யும்போது தேவன் நமக்கு ஜெயம் கொடுக்கிறவராய் இருக்கிறார். பாதுகாப்பை கொடுக்கிறவர். அந்த சத்ருவின் கிரியைகள் மேலே ஜெயத்தை எடுக்கத்தக்கதான வல்லமையும் நமக்கு கொடுக்கிறவராய் இருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகையால் சத்ருவின் கிரியைகள் மேலே ஜெயம் எடுக்க, அவைகளை மேற்கொள்ள தேவனுடைய பெலன் தேவ பிரசன்னத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்படுகிறது. கடைசியா சங்கீதம் 44ஆம் அதிகாரம் 5-6 வசனங்களை நாம் வாசிக்க கேட்போம்.
உம்மாலே எங்கள் சத்துருக்களை கீழே விழத்தாக்கி எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை உம்முடைய நாமத்தினால் மிதிப்போம். என் வில்லை நான் நம்பேன், என் பட்டயம் என்னை ரட்சிப்பதில்லை.
இந்த இடத்துல நம்ம பார்க்கிற காரியம், சத்ருவை தாக்கி அவனை மேற்கொள்ளுகிற கிருபையை தேவன் நமக்கு கொடுக்கிறார். அவனை கீழே விழத்தள்ளத்தக்கதாக, நாம் ஜெயத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக, Jesus என்கிற நாமத்தினால் அவனை மிதிக்கத்தக்கதாக, ஜெயித்து ஜெயம் எடுக்கத்தக்கதான வல்லமையை தேவ பிரசன்னத்தில் இருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவன் கொடுத்திருக்கிறார். ஆகையால் நாம் பார்க்கிறோம், தேவ பிரசன்னத்தில் இருக்கும்போது ஒரு இளைப்பாறுதலை தேவன் நமக்கு கொடுக்கிறார். அது இனிமையான ஒரு நேரமாய் அது நமக்கு இருக்கிறது. தேவ பிரசன்னத்தில் நமக்கு பாதுகாப்பு உண்டு. தேவ பிரசன்னத்தில் நமக்கு ஜெயம் உண்டு. தேவ பிரசன்னத்தில் சகலவிதமான நன்மைகளும் உண்டு. ஆகையால் தேவ பிரசன்னத்தில் இளைப்பாறும் பாக்கியத்தை தேவன் நம் ஒவ்வொருவருக்கும் இந்த மாதத்தில் வாக்குத்தத்தமாய் கொடுத்திருக்கிறார். நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது நிச்சயமாய் அதன் ஆசீர்வாதத்தை உங்கள் வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள முடியும். ஆகையால் நன்றி சொல்லும் வண்ணமாக ஆண்டவரை நோக்கி நாம் பார்க்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிரசன்னத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிரசன்னத்தில் வந்து இளைப்பாறும்படியாக எங்களை நீர் அழைத்திருக்கிறீர். உம்முடைய பிரசன்னத்தில் வந்து நாங்கள் பலனடையும்படியாக உம்முடைய பிரசன்னத்தை கர்த்தாவே எங்கள் மத்தியில் நீர் ஊற்றிக்கொண்டு இருக்கிறீர். உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை மூடிக்கொண்டு இருக்கிறீர். உம்முடைய பிரசன்னத்துக்கு ஓடோடி வருகிறவர்களுக்கு இளைப்பாறுதல் உண்டு ராஜா. உம்முடைய பிரசன்னத்தில் நாங்கள் இருக்கும் பொழுது அப்பா நீர் எங்களுக்கு நன்மையினால் எங்களை நிரப்புகிற தேவனாய் இருக்கிறீர். பலனை உண்டு பண்ணுகிற தேவனாய் இருக்கிறீர். அப்பா உம்முடைய பிரசன்னத்தில் கர்த்தாவே ஆனந்த களி கூறுதல் உண்டு ராஜா. அப்பா நாங்கள் பட்ட வேதனைக்கு தக்கதாக அப்பா எங்களை களி கூற பண்ணுகிற தேவன் நீராய் இருக்கிறீரே, அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அப்பா ஒவ்வொருவரும் உம்முடைய பிரசன்னத்துக்குள்ள ஓடி வந்து பாதுகாப்பையும் வெற்றியையும் காணத்தக்கதாக நீர் கிருபை செய்கிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளையில உம்முடைய பிரசன்னத்தின் மேன்மையை உணர்ந்தவர்களாக அப்பா எல்லா சூழ்நிலைகள் மத்தியிலும் நெருக்கமாக இருக்கும் பொழுது, வேதனை இருக்கும் பொழுது, அப்பா முக்கியமான ஒரு பிரச்சனை இருக்கும் பொழுது, இல்லை ஒரு சத்ருவின் தாக்குதல் இருக்கும் பொழுது உம்முடைய பிரசன்னத்துக்கு ஓடோடி வந்து உம்முடைய இளைப்பாறுதலையும் பாதுகாப்பையும் வெற்றியும் ஆசீர்வாதத்தையும் உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள நீர் கிருபை செய்வீராக என்று நாங்கள் செபிக்கிறோம். அப்பா அப்படியாக ஓடோடி வந்திருக்கிற அப்பா உம்முடைய பிள்ளைகளை இன்னைக்கு நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. அவர்களுக்கு மெய்யான ஒரு இளைப்பாறுதல், சமாதானம் அப்பா, ஆசீர்வாதம், நன்மை அப்பா கர்த்தாவே, வெற்றி உண்டாகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் அப்படிப்பட்ட கிரியைகளை செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிரசன்னத்துக்காக, உம்முடைய இளைப்பாறுதலுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிரசன்னத்தை ஓடோடி வாஞ்சித்து பெற்றுக்கொள்ள ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிரசன்னத்துக்குள்ள ஓடோடி வருகிற அனுபவத்தை ஒவ்வொருவருக்கும் நீர் கொடுப்பீராக. நீர் அப்படியாக செய்ய போறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உமக்கே துதி, கன, மகிமை எல்லாவற்றையும் ஏறெடுக்கிறோம். உம்முடைய பிரசன்னத்தின் மகிமையை ஒவ்வொருத்தரும் தங்கள் வாழ்க்கையில காணட்டும் அப்பா. நீர் செய்கிறதற்காக நன்றி. Jesus வின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.